வணக்கம் மக்களே. An apple a day keeps the doctor அவேன்னு எல்லாரும் கேட்டிருப்போம். ஆப்பிள் நல்ல பழம்தான். அதில் ஃபைபர் இருக்குது, டைஜஷனுக்கு நல்லது. ஆனால் 60 வயதிற்கு மேலே இருக்கிறவர்களுக்கு ஆப்பிள் மட்டும் போதாது. வயசு கூட கூட உடம்பு வேற மாதிரி சத்து கேட்கும். அதனால தான் இன்றைக்கு ஆப்பிளை விட அதிக சத்து வாய்ந்த பழங்களை பற்றி ஒரு சில பழங்களை பற்றி சொல்ல போகிறேன். அனைவரும் எடுத்துக்கலாம். ஸோ கூடுதலாக வயதானவர்களுக்கு ஒரு முக்கியமான விஷயமா இது இருக்கும். ஸோ அவர்கள் வந்து விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு முக்கியமான உணவு அப்படின்னா பழங்கள். ஸோ அந்த பழங்கள் எந்த மாதிரி எடுத்துக்கலாம், எவ்வளோ எடுத்துக்கலாம், எந்த மாதிரியான பழங்களை வந்து நம்ம ஆரோக்கியத்திற்காக எடுத்துக்கலான்றதை பற்றி தெளிவாக சொல்கிறேன். நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள், ஆரோக்கியமாக இருங்க. முதல்ல ஆப்பிளை பற்றி தெளிவாக சொல்லணும். ஆப்பிளில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபைபர் இருக்குது. அது குடலை வந்து சுத்தமாக வைக்குது, கொலஸ்ட்ராலை கொஞ்சம் குறைக்க உதவுது. ஆனால் ஆப்பிள் வந்து வைட்டமின் சி, அயன் எல்லாம் குறைவு தான். அதனால தான் ஆப்பிள் நல்லது. ஆனால் கம்ப்ளீட் ஃப்ரூட் கிடையாது. குறிப்பாக வந்து சீனியர் சிட்டிசனுக்கு ஆப்பிளை விட பலம் அதிகமாக இருக்கிற முதல் பழம் என்ன அப்படின்னா மாதுளை பழம். இந்த மாதுளை வந்து ரத்தத்திற்கு நேராக வேலை செய்யும். 60 வயதிற்கு மேலே பல பேருக்கு ஹீமோகுளோபின் குறைவு, பிளட் சர்க்குலேஷன் பிரச்சனை இருக்கும். மாதுளை ரத்தத்தை சுத்தம் பண்ணும், ஹீமோகுளோபினை உயர்த்தும். இதில் அயன், ஆன்டி ஆக்சிடென்ட், பாலிஃபினான்கள் இதெல்லாம் நிறைய இருக்குங்க. காலை அல்லது மதியம் அரை கப் மாதுளை விதைகள் தினமும் சாப்பிட்டா இதயம், மூளை ரொம்ப நல்லா வேலை செய்யும். ஆப்பிள் டைஜஷனுக்கு நல்லது. மாதுளை உடம்பு முழுக்க சர்க்குலேஷனுக்கு நல்லது. அடுத்த பழம் என்னன்னு பார்க்கலாமா? நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு பழம், எப்போதுமே கிடைக்கக்கூடிய ஒரு பழம் மாதுளை பழம். அடுத்த முக்கியமான பழம் வந்து பார்த்திங்கன்னா மாதுளை பழத்துக்கு அடுத்தது பப்பாளி பழம். ஆப்பிள் வந்து பார்த்திங்கன்னா கான்ஸ்டிபேஷனை கொஞ்சம் கட்டுப்படுத்தும். ஆனால் பப்பாளி அதை முழுசாக சரி பண்ணும். வயதானவர்களுக்கு டைஜஷன் அப்படின்றது ரொம்ப மெதுவாக நடைபெறும். பப்பாளியில் இருக்கக்கூடிய அந்த பேப்பின் என்சமைன் வந்து உடலை வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியமாக வச்சுக்கும். அது என்ன பண்ணுதுன்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவை கரைக்க உதவும். இதனால் குடல் சுத்தம், அசிடிட்டி குறைவு, ப்ளோட்டிங் குறைவு. காலை நேரத்தில் பப்பாளி சாப்பிட்றது பெஸ்ட்டான விஷயம். இரவு நேரத்தில் வேண்டாங்க. ஆப்பிள் வந்து சேஃபான ஃப்ரூட்டு. ஆனால் பப்பாளி டைஜஷனோடைய ஒரு வேலை, அதாவது செரிமானத்தை மெதுவாக்கக்கூடிய அந்த வேலையை தவிர்த்துட்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும், ஸோ வயதானவர்களுக்கே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனையான செரிமானத்தை வந்து நல்லபடியாகவும் ஆக்க பயன்படுது.
அடுத்தது வாழைப்பழம். குறிப்பாக ரெட் பனானா. ஸோ செவ்வாழைப்பழம் மண்ணில் இந்த ஒரு வாழைப்பழம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஆப்பிள் எனர்ஜி தரும், ஆனால் வாழைப்பழம் வந்து நம்மளுடைய மசில்ஸை வந்து நல்லா பாதுகாக்கும், ஒரு சத்து தரும். வயதானவர்களுக்கு மசில் வீக்னஸ், ஸோ எலும்பு தேய்மானம், தசை வந்து பலு அடைதல், இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கும். ஸோ லெக் பெயின், கால் வலி, மூட்டு வலி, முதுகு வலி, இந்த மாதிரியான வலிகள் அனைத்தும் வந்து வயதானவர்களுக்கே வரக்கூடிய வலியாக இருக்குது. ஸோ நடக்கும்போது பிரச்சனை வர்றது. ஸோ வாழைப்பழத்தில் என்ன இருக்குது? பொட்டாசியம், வைட்டமின் B6 இருக்குது. இது நரம்பு பலம், ஹார்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியமாக பாதுகாக்கிறது. காலை உணவோடு ஒரு வாழைப்பழம் எடுத்துக்கிட்டால் நாள் முழுக்க சத்து இருக்கும். ஸோ டயபெட்டிக்ஸ் எல்டர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் அளவு கம்மியாகவும் ஒரு நாளைக்கு ஒரு வாழைப்பழம். ஸோ அதுவும் வந்து எந்த வாழைப்பழம் உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்குதோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. எது உங்களுக்கு செட் ஆகுதோ அந்த வாழைப்பழத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கொய்யாப்பழம். ஒரு நாளைக்கு ஒரு கொய்யாப்பழம் சாப்பிட்டா எவ்வளோ நோய்களை தீர்க்கலாம் தெரியுமா? அதுவும் மூத்த குடிமக்களாக இருக்கக்கூடிய 60 வயதிற்கு மேற்பட்டவர்கள் கண்டிப்பாக கொய்யாப்பழத்தை எடுத்துக்கணும். ஆப்பிளில் வைட்டமின் சி கொஞ்சம் குறைவாக இருக்குது, ஆனால் கொய்யாப்பழத்தில் வைட்டமின் சி ரொம்ப ரொம்ப அதிகங்க. இம்யூனிட்டி குறைஞ்ச எல்டர்ஸ்க்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடிக்கடி சளி, காய்ச்சல், இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரி வந்து வர பிரச்சனைகள்லாம் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா கொய்யாப்பழம் ஒரு நல்ல பாதுகாப்பு. இதை இல்லாமல் மெதுவாக மென்று சாப்பிட்லாம். காலை அல்லது மாலை நேரம் நல்லது. ஸோ உங்களுக்கு விதை பிடிக்கல, இதில் இருக்கக்கூடிய விதை வந்து கொஞ்சம் கடினமாக இருக்கும், அதனால் அதை கடிச்சு சாப்பிட முடியல வயதானவர்கள் அப்படின்னா அதை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் ஜூஸ் மாதிரி அடித்து குடிக்கலாம். ஆனால் சர்க்கரை அப்படின்றத சேர்க்கக்கூடாது மக்களே. அதுக்கப்புறம் ஒரு சத்து வாய்ந்த பழம் சொல்லட்டுமா? அந்த பழம் தான் அத்திப்பழம். கொஞ்சம் காஸ்ட்லி, ஆனால் வந்து நாட்டுப்பழம் அத்திப்பழம் குட்டி குட்டியாக இருக்கும். அதுவே ஹைப்ரிட் அத்திப்பழம் பெருசு பெருசாக இருக்கும். நீங்கள் நாட்டு அத்திப்பழம் கிடச்சா இன்னும் நல்லது. வயதானவர்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள், போன் வீக்னஸ்ஸு இதெல்லாம் ரொம்ப காமன். அத்திப்பழத்தில் கால்சியம், மெக்னீசியம், ஃபைபர் இதெல்லாம் நிறையவே இருக்குங்க. இரவு தூங்குறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்க, ஒன்று இல்லைன்னா 2 அத்திப்பழம் சாப்பிட்டா குடல் சீராக வேலை செய்யும். ஆப்பிளை ரெகுலராக வந்து நம்ம எடுத்துக்கிறது தப்பு இல்லை. அதே மாதிரி அத்திப்பழத்தை வாரத்துக்கு 2-3 முறையாவது எடுத்துக்கோங்க. ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா போனை வந்து ஒரு ஆரோக்கியம், அதாவது நம்மளுடைய எலும்புகளை ஆரோக்கியமாக பாதுகாக்கும். எலும்பு தேய்மானம் போன்ற பிரச்சனையே வந்து வரவே விடாது. அதனால் வந்து ஆரோக்கியமான எலும்புகளுக்கு ஆரோக்கியமான ஒரு உணவுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக அத்திப்பழத்தை எடுத்துக்கலாம். ஏன்னா அத்திப்பழத்தை தேனில் ஊற வச்சுட்டு, ஸோ ட்ரை ஃப்ரூட்டாக அத்திப்பழம் வந்து விற்குதில்ல, அதை நம்ம வாங்கி தேனில் ஊற வைத்துட்டு தினமும் ஒரு ஒரு அத்திப்பழம் அப்படின்ற வீதம் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இரும்பு சத்துக்கே பெயர் போன ஒரு பழத்தை பற்றி சொல்லட்டுமா? பேரிச்சம்பழம். கண்டிப்பாக அனைவருக்கும் தெரிஞ்சிருக்கும். நிறைய விஷயங்களுக்கு இது பயன்படுது, ஊட்டச்சத்துக்களை கொடுக்குது.
So பேரிச்சம்பழம் வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிளில் வந்து சுகர் லைட்டாக இருக்கும், ஆனால் பேரிச்சம்பழத்தில் நேச்சுரல் சுகர் தான் அதிகமாக இருக்குது. ஸோ ஒரு நேச்சுரல் சுகரோட பவர் ஹவுஸ் அப்படின்னே சொல்லலாமா. ரொம்ப சோர்வு, லோ பிபி, வீக்னஸ் இருக்கிற பெரியவர்களுக்கு இது நல்லதுங்க. இரவு 1 அல்லது 2 பேரிச்சம்பழம் போதும், அதிகமாக சாப்பிடக்கூடாது. ஸோ அயன், பொட்டாசியம், எனர்ஜி எல்லாம் தன்னால் வந்துடும். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த ஒரு பேரிச்சம்பழத்தை நீங்கள் தினமும் ஒரு 2 அல்லது 3 எடுத்துக்கோங்க போதும், அளவுக்கு அதிகமாக வேணாம். இப்போ காலை எழுந்த உடனே பால் குடிக்கக்கூடிய பழக்கம் இருக்கா, அவங்க பாலில் கலந்து குடிக்கலாம். ஸோ அதனால் உங்களுக்கு வந்து டைஜஷன் பிரச்சனை வரவே வராது. ஸோ செரிமானம் ஆரோக்கியமாக இருக்கும், மலச்சிக்கல் அப்படின்ற ஒரு பிரச்சனை இல்லாமல் ஆரோக்கியமாக பாதுகாத்துக்கலாம். ஸோ ஒரு முக்கியமான ஒரு பழம் அப்படின்னா கடைசியாக வந்து நான் சொன்ன பழங்கள் தாங்க. ஆப்பிளை விட சக்தி வாய்ந்த பழங்கள் நிறைய இருக்குது. ஸோ பழங்களை எப்படி சாப்பிடணும் அப்படின்ற ஒரு வழிமுறை இருக்குல்ல. 60 வயதிற்கு மேலே ஜூஸ் நல்லது கிடையாது. ஹோல் ஃப்ரூட், அதாவது முழு பழமாக சாப்பிடணும். காலையில் 1 இல்லைனா 2 வகை பழம் போதும். ஒரே நேரத்தில் எல்லா பழத்தும் சேர்த்து சாப்பிடணும் அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். ஒரு நாளைக்கு ஒரு பழமே போதும். அதை நல்லா வந்து நம்ம வாரத்திற்கு 2-3 முறையாவது காலையில் வெறும் வயிற்றில் பழங்களை சாப்பிட்ற மாதிரி வச்சுக்கோங்க, ஆரோக்கியம் தன்னால் வரும். ஸோ கடைசியாக வந்து ஒரு விஷயம் சொல்கிறேன். ஸோ ஆப்பிள் நல்ல பழம். நீங்கள் ஆப்பிளை சாப்பிடாதீங்கன்னா நான் சொல்ல வரல. ஆப்பிளை விட நிறைய சக்திகள் வந்து இதில் இருக்கிறதுனால எல்லா பழமும் வேணும், எல்லா பழமும் உடலுக்கு ஆரோக்கியம் அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ வந்து கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. என்ன தான் பழங்கள் சாப்பிட்டாலும் உடலுக்கு கொஞ்சமாச்சும் எக்ஸசைஸ் பண்ணுறது, ஒரு சின்ன வாக்கிங் போயிட்டு வர்றது, இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ நம்மளுடைய பதிவுலேயே வந்து நான் நிறைய வீடியோஸ் போட்டிருப்பேன். ஸோ 60 வயதிற்கு மேற்பட்டவர்கள் இந்த மாதிரியான உடற்பயிற்சிகளை செய்யலாம் வீட்டில் இருந்தபடியே அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதை வந்து போய் பாருங்கள். ஸோ இது போன்ற அற்புதமான தகவல்கள், ஆரோக்கியமான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.